Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். Feb14 Valentine's டே. உலகம் முழுக்க உள்ள காதலர்கள் அந்த தினத்தை வந்து எப்படா வரும், எப்படிடா அந்த தினம் இருக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்து சந்தோஷமாக காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில், எனக்கு காதலி இல்லையே, எனக்கு காதலன் இல்லையே, அந்த தினத்தை எனக்கு என்னங்க ஸ்பெஷலு, நான் எப்படிங்க அந்த தினத்தை கொண்டாட போகிறேன்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சிலருக்காக ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம் காத்திருக்குது. அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம அஜித்குமார் த்ரிஷா நடிப்பில் உருவாகிக்கிட்டு இருக்கிற விடாமுயற்சி படத்தினுடைய அப்டேட் வரப்போகுதாங்க அன்னைக்கு. ஆகா, இது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதுக்கு இன்னும் சந்தோஷம் தரக்கூடிய விஷயமா என்ன அமையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டேட்டில், அதாவது February 14 காதலர் தினத்தன்னைக்கு நம்ம விடாமுயற்சி படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டுறலாமா அப்படின்னு அந்த படக்குழு திட்டமிட்டு இருக்கதா ஒரு சின்ன தகவல் கசிஞ்சிருக்கு. அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி அந்த அப்டேட் வந்துடுச்சு அப்படின்னா அது ஏகே ஃபேன்ஸுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். காதலர் தினத்தன்னைக்கு ஒரு தீபாவளி வந்த மாதிரில அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆகா, இது வரைக்கும் அந்த படத்தை பற்றி எந்த ஒரு சின்ன விஷயம் கூட வெளியே வராத நேரத்தில் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறதே, இது உண்மையாக இருந்ததுன்னா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற ரசிகர்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு அதிகரிச்சுக்கிட்டே தாங்க இருக்கும்.